மக்களே ஹாய், நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறைய தேன் கூடு வந்து இருக்கு. அதை வந்து நம்ம அழிக்கிறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து 40 கிலோமீட்டர்ஸ் வந்திருப்போம். எதுக்குன்னா ஒரு காட்டுக்குள்ளே வந்து மலை தேன் இருக்கு. ஸோ நிறையா கூடு இருக்குது, ஒரு 5-6 கூடு வந்து இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி எடுக்க வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கூட்டிலேருந்து எவ்வளோ தேன் எடுக்க போகிறோம், அப்புறம் வந்து ஒவ்வொரு கூடுக்கும் வந்து எப்படி டிஃபர் ஆகும், எப்படி வந்து புகை போட்டு எடுக்க போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறீங்க. இதனால் பூச்சிக்கு வந்து சேதமாகுமா அப்படின்னாலாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு புகை போட்டால் அது வந்து பறந்து போயிடும். நம்ம வந்து தேனை மட்டும் திருடிட வேண்டியதான்.
ஏன் கிட்ட வரும்போது அந்த கண்ணுலேயே தான் வருது கொலை சல்லு.
பக்கத்தில் கூடு பக்கத்தில் போய் போட்டால் கொட்டிடுமா?
ஆமாம், அந்த பந்தத்தை கொண்டு போவோம்.
ஒன்ஸ் பறக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா கடிக்காது.
கண்ணை கண்ணு கேப் விட்றாதீங்க.
காட்டுங்க, ஃபஸ்ட்டு கூடுலேருந்து எவ்வளோ வரும்?
ஒரு 2 கிலோ வரும்.
ஒரு 2 கிலோ வரும். ஓகே, பார்த்துக்கோங்க மக்களே, 2 கிலோ வரும் இது ஃபுல்லாமே சேர்த்து அடையோட. வாங்க நெக்ஸ்ட்டு கூடு வந்து எடுக்க போகலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கூட்டிலேருந்து அடை எடுத்தாச்சு, கட் பண்ணி அந்த அண்ணா வந்து எடுத்துட்டாங்க. இதில் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ வரும் அடையோட சேர்த்து. ஸோ அடுத்த கூடுக்கு நம்ம வந்து போகலாம். ஸோ அடுத்த வீடியோவாக நான் அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். ஏன்னா ஒவ்வொரு கூடும் வந்து ஒவ்வொரு ஹைட்டில் இருக்கும், ஒவ்வொரு மரத்தில் இருக்கும். ஸோ எடுக்கிறது வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும்.
ம், போடலாமாங்க?
போடுங்க போடுங்க.
சரி சரி, கூப்பிட சொல்லு. தேன் எடுத்து ஊற்றுது. 10 கூடுக்கு தான். எப்படி 10 கூடுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க.